வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு ரெண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. அதுல ஒரு முக்கியமான க்ளூவும் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி விஜேஎஸ் வந்து சொல்லியிருந்தாரு, இது டீலக்ஸ் ரூம்ல இருக்கீங்களே, பவர் இருக்குல்ல, அது ஒன்றும் நிரந்தரமான பவர்லாம் கிடையாது, எப்போ வேணா அங்கிருந்து இங்கே வரலாம், இங்கிருந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வழக்கம், பிக் பாஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு ஒரு முறையும் பார்த்தீங்கன்னா மக்குங்க மாதிரி கண்டஸ்டன்ட் வந்து மாட்டுறாங்க, அவங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது இது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்வாப் நடந்திருக்கு. அந்த ஸ்வாப்பில் மிக முக்கியமான ரெண்டு பேர் உள்ளே போயிருக்கிறாங்க. யாரா இருக்கும்? நேற்று பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டாங்க, ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொம்பு சீவி விடுற மாதிரி நிறைய தர்பூசணி பழத்தை எடுத்து தலைமையில அடிக்கிட்டே வந்தாங்க. அப்படியே வாட்டர் மெலான் பார்த்தீங்கன்னா அப்படியே மண்டகணம் அதிகமாயிடுச்சு. அதோடைய ரிஃப்ளெக்டை வந்து நம்ம ஆல்ரெடி அவர் சபரி கூட சண்டைக்கு போனார்ல, அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ இப்போ வாட்டர் மெலான் அண்ட் இன்னொருத்தங்க இவங்க மட்டும் அங்கே இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்த உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டும் கனி அக்கா உட்பட அந்த பிரேக்ல பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, பார்வதி அந்த பக்கம் அனுப்பலாமா, அப்படி ப்ளே பண்ணலாமா அப்படின்னு. அப்படியெல்லாம் அங்கே போனால் அவங்க அப்படிதான் இருப்பாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் அங்கே போயிட்டு ப்ளே பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது விஜே பார்வதி எஸ் ஏற்கனவே செம்ம காண்டில் இருக்கிறாங்க. ரெண்டு நாளாக வச்சு குத்து குத்துன்னு குத்தி கடுப்பேற்றி இப்போ அனுப்பியிருக்கிறாங்க. ஆல்ரெடி அந்த டாஸ்கில் கெமி கிட்ட வந்து அந்த ஃபைட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அடிபட்டுடுச்சு. சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கெமி கேட்ட சாதாரண விஷயத்துக்கே பார்த்தீங்கன்னா, ஏய் என்னை அடிச்சுட்டு சாப்பிட்றீங்களாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணவங்க அக்கா, விடாம ட்ரிகர் பண்ணவங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட இப்படி ஒரு பவர், அதுவும் இந்த சுச்சுவேஷன்ல கொடுத்தா, திவாகர் மாதிரியான ஆளுக்கு வந்து ஓவரா புகழ்ந்துட்டு பவரை கொடுத்தா தலைகணத்துல ஆடும். பார்வதி மாதிரி ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓவரா குத்தி விட்டுட்டு பவரை கொடுத்தா ரிவெஞ்ச் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ரெண்டு பேரையும் சரியா சூஸ் பண்ணி உள்ள போட்டிருக்கிறாங்க. இதுல பார்வதி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்களுடைய பிளேல வந்து ஒரு சின்ன பெரிய மாற்றம் அவங்க பேச்சு அவங்க ஸ்டைல்ல இல்லை, ஆனா அவங்களுடைய பிளேல ஒரு சின்ன மாற்றம் தெரியுது பார்வதி பிளேல. என்னன்னா திவாகரை கவனிச்சிட்டாங்க, இந்த வாரம் கேமை கவனிச்சிட்டாங்க, அதை அவங்க அப்படியே அப்ளை பண்ற மாதிரி தெரியுது பாருங்களேன். கிச்சன் ஏரியால வந்து அந்த ஸ்லாப் மேலே ஏறி உட்கார்றாங்க. நான் இங்கே தான் உட்காருவேன், இப்படி தான் உட்காருவேன், இறங்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கேப்டன் வந்து சொல்ற அப்படி இல்லை இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ அதெல்லாம் முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட்ல தட்டி விட்றாங்க. கேப்டன் மேலே சும்மா நார்மலாக சொல்லியிருந்தா கூட இறங்கியிருப்பாங்க, இவன் தானே சொன்னது டூ ஃபேஸ்டு இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் டூ ஃபேஸ், இவர் பயங்கரமான டூ ஃபேஸ்ங்க. இவர் இன்னும் பல ஃபேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இவர்கிட்ட. இவர் ஒரு கேம் ஆனார் பாருங்க நந்தினி எவிக்ஷன் அப்ப. நந்தினி எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை பண்றாங்க, அப்ப சமாதானப்படுத்துறேன்னு பார்வதி கூட்டின்னு போய் வெளியே உட்கார வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அங்க போன இந்த கேப்டன் பாத்தீங்கன்னா துஷார் நந்தினி கூட சேர்ந்து அழுதுட்டு இருக்கா. அப்படி, அக்கா அவங்கெல்லாம் ஏன் இப்படி பண்றாங்கக்கா, லூசுத்தனமா இருக்கா, நீங்க ரொம்ப நல்லவங்கக்கா, நீங்க போக கூடாதுக்கா, அவங்கெல்லாம் இப்படி பண்றாங்கக்கான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் குறை சொன்னா. அப்படி அப்படியே கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் வெளியே வந்ததும் அவங்க கூட சேர்ந்துக்கின்னு கமருதீன் கிட்ட சொல்லியிருப்பாரு, பேஸ் கொடுக்க சொன்னா கொடுக்க முடியாதா, கொடுக்க மாட்டாங்களா, கொடுக்க மாட்டாங்களா, கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்திருப்பாரு. யாரா அப்படின்னு கேட்டா பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி கேம் ஆடினவர். இதுல வீக்கெண்ட்ல வந்து டூ ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் முன்னாடி வந்து குத்தி விட்டா இன்னும் காண்டாவாங்கல்ல. டேய் மற்றவங்க எல்லாம் அடிக்கிறாங்க ஓகே, நீ கேப்டன் ஆனதுக்கு நான் சந்தோஷப்பட்டு விசில் அடிச்சு உன்னை என்கரேஜ் வேற பண்ணா நீ என்னையே வந்து குத்துறியாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி செம்ம காண்டான மோட்ல இருப்பாங்கல்ல. ஸோ அதனால அதெல்லாம் ஏதுக்க முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறாங்க. கேப்டனா இரு, யாரா வேணா இரு, நான் இப்ப பவர்ல இருக்கிற சூப்பர் டீலக்ஸ் மெம்பர்ரா அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்கிறாங்க. அடுத்து கனியக்கா, கனியக்கா பேசவே மாட்றாங்க, ஆனா சப்போர்ட் மட்டும் அதிகமா இருக்கே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். சிடபிள்யூசி ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க வந்து எப்ப பேசுவாங்க பேசுவாங்கன்னு பார்த்தா பிக் பாஸே வந்து கூப்பிட்டு உள்ள குத்தி விட்டாரு இந்த கன்ஃபெஷன் ரூம்ல. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சால்ட்டை போட்டாங்க. அப்ப கூட ஏதாவது சம்பவம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சாப்பாடுல இந்த குழம்புல சால்ட்டை போட்டு ஒரு சம்பவம் பண்ணாங்க. அப்ப கூட பேச மாட்டாங்களே, என்ன பண்றது, கனிவாவே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க சொல்லியிருந்தாலும் நந்தினி எவிக்ஷன் அப்போ அந்த எவிக்ஷனுக்கு முதல் நாள் மறு அவங்க அதே போல கத்தும் போதும் அவங்க தான் ஆறுதலாக இருந்து அவங்கள சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ ரொம்ப ஓவர் கனியா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோம். ஆனா இப்ப பார்வதி குத்திட்டாங்க. படபடபடான்னு பொறிஞ்சு தள்ளுறாங்க அப்படியே. அக்கா அக்கா இவ்வளோ வேகமாலாம் பேசக்கூடாதுக்கா, டென்ஷன் ஆயிட்டு இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா கமருதீன் கிட்ட வார்த்தை வருது இல்லை, அந்த மாதிரி இவங்கள அறியாமலேயே தப்பா வார்த்தையை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க அது மாதிரி தான் விட்டுறாங்க. இந்த ப்ரொமோல பார்க்கும்போது பார்வதிக்கு ஃபேவராக தான் அந்த ப்ரொமோ இருக்கு. பார்வதி வந்து இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் கிச்சனுக்குள்ள யாரும் வரக்கூடாதா, அது என்ன நியாயம், அநியாயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துடுறாங்க. அதுக்கு இவங்க வந்து சூப்பர் டிலக்ஸ்னா கொம்பா முளைச்சிருக்கு, நீ பாட்டுன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவ, நாங்கள் பார்க்கக்கூடாது கண்டுக்கூடாது அப்படியே போயிடணுமா, மீறி நாங்கள் வந்து கேட்டால் கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ சீன் போடுவியா? அறிவு இருந்தா புரியும், புத்தி இல்லாதவங்களுக்கு புரியாது, உன்னை பார்த்தா செவுரு கூட பேசுற மாதிரி இருக்கு அப்படின்லாம் எக்கச்சக்கமா இவ்வளோ வேகமா கடகடான்னு டென்ஷன் ஆயிட்டு பொறுத்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. அக்கா இவ்வளோ வேகமெல்லாம் பேசக்கூடாதுக்கா, நீங்க பேசுறது உங்க ஃபேன்ஸுக்கும் ஆடியன்ஸுக்கும் போய் சேரணும்னா கொஞ்சம் நிதானமாக தான் பேசணும். எப்பயாவது கோவத்துல பேசலாம், ஆனா இவ்வளோ சீக்கிரமாவா? அக்கா என்ன நினைச்சிட்டாங்க, நமக்கு சப்போர்ட் இருக்கு, கை தட்டினாங்க. பார்வதியை தான் எல்லாரும் போட்டு குத்து குத்துன்னு குத்துனாங்க, நாமளும் நம்ம பங்குக்கு அடித்தோம். அப்படி இருக்கும்போது பார்வதிக்கு தான் நெகட்டிவ் ஃபுல்லாக இருக்கு, வெளியேவும் அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு விஜேஎஸ்ஸே சொல்லிட்டாரு. இப்போ பார்வதி அடிச்சா நமக்கு ஸ்கோர் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த கமருதீன், பிரவீன், இந்த எஃப்ஜே இவங்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணாங்கல்ல, வாட்டர் மெலானுக்கு வெளியே நெகட்டிவ் இருக்கு, வாட்டர் மெலான் அடிச்சோம்னா நமக்கு பாசிட்டிவ் ஆகிடும், அவருக்கு நெகட்டிவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தப்பை கனியக்கா பண்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வருது இங்க.
பார்வதி பாருங்க, திரும்ப கவுண்டரே போடாம ஆ பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குல்ல. பார்வதி இப்படி பண்ண மாட்டாங்களே, ஒருவேளை கேம் புரிஞ்சிருச்சோ, லைட்டாக குத்தி விட்டு அமைதியாக உட்காந்துருவோம், இப்போ அவங்களா நம்மளை கத்தட்டும் திட்டட்டும், இப்போ நமக்கு சப்போர்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளே பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வருது இந்த ப்ரமோ பார்க்கும்போது. இந்த பிளே மட்டும் பார்வதி கையில் எடுத்துட்டாங்க, நமக்கு புரியுது அவங்க கேம் என்னன்னு, ஆனால் எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்கல்ல. பார்வதிக்கு சப்போர்ட் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கனியக்காக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பிரவீன், அந்த எஃப்ஜே, அந்த கமருதீன் பண்ண அதே தப்பை பார்வதி அக்கா அண்ட் கோ பண்ணுறாங்களா இல்லையா, இல்லைனா சரியா இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.